என்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இல்லைம்மா, மண்கட்டிய துவரம்பருப்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்லம்மா, மண்கட்டிய துவரம்பருப்பு எவ்வளோ பெரிய விஷயம், ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்களே, அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, கொண்டு வாங்க அப்படின்னும். அப்போ அவங்க ஒரு பாலித்தீன் கவரில் கொண்டாந்து இப்படி கையில் எடுத்து தான் காமிச்சாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கையில் எடுத்து தான் காமிச்சாங்க. அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, ஒரு பேக்கெட் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ கவர்லாம் எங்கே வாங்குறதுன்னு தெரியாதுன்னாங்க. நான் சொன்னேன், நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ம நாங்கள் வாங்குற இடத்துல அவங்களுக்கு கவர்ஸ் எல்லாம் வாங்க, பணம்லாம் அவங்க கொடுத்துட்டாங்க, ஃப்ரீயாலாம் நான் வாங்கி தரல. அதெல்லாம் அவங்க, ஏன்னா அவங்க அது செஞ்சாதானே அவங்களுக்கு தெரியும். ஃப்ரீயாக என்னால் வாங்கி கொடுக்க முடியும், ஆனால் ஒரு தடவை தான் வாங்கி கொடுக்க முடியும், அதுக்கப்புறம் அவங்க தானேங்க வாங்கணும். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த அந்த அதை தான் எங்கே எங்கே எந்தெந்த ப்ராடக்ட் கிடைக்குது, எங்கே ஸ்டிக்கர் அடிக்கணும், எங்கே லேபிள் பண்ணணும், எங்கே கவர் வாங்கணும், இதெல்லாம் தெரியாமல் இதை தேடுறதுலேயே நிறையா தொழில் முனைவர்கள் வந்து அவங்களுடைய தொழிலை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க மற்றவங்களது நல்லா இருக்குது, என்னது நல்லா இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தில். ஸோ.